கண்ணெதிரே தோன்றினாள்.
ம், இந்தாங்க இந்த பிஸ்கெட்டை சாப்பிட்டுக்கிட்டு உங்க லைஃப்ல நடந்த ஸ்டோரி எல்லாம் நல்லா யோசனை பண்ணுவீங்க. நான் வந்ததும் கேட்பேன். ம், படிங்க.
இல்ல புவனா, எனக்கு வேண்டாம். நீ போய் அப்பா கூட பேசிட்டு வா.
நான் பேசிட்டு வர வரைக்கும் நீங்க டைம் பாஸ்க்கு சாப்பிட்டுட்டு இருங்க. உங்க சிஸ்டர் கொடுத்தா வாங்கிக்க மாட்டீங்களா? கிரீம் பிஸ்கெட்கா சூப்பரா இருக்கும், இந்தாங்க.
வேண்டான்னு சொன்னா கேட்கவே மாட்டேன்.
நான் ஃபோன் பேசி முடிச்சுட்டு வரப்ப நீங்க பிஸ்கெட் மொத்தத்தையும் சாப்பிட்டுருக்கணும். நீங்க உங்க ஸ்டோரி ஃபுல்லா யோசிச்சு வைங்க, சரியா?
ம்,
நல்ல அக்கா, என் செல்ல அக்கா. நான் வரேன்.
சரி.
சார் சொல்லுங்க சார்.
என்ன சொல்லுங்க நொல்லுங்கிற? உனக்கு எத்தனை வாட்டி ஃபோன் பண்றது? நீ ஏன் ஃபோன் அட்டன் பண்ணல?
சூழ்நிலை தெரியாம கோவப்படாதீங்க சார். நீங்க ஃபோன் பண்ணி நான் எடுக்கலைன்னா இக்கட்டான சுச்சுவேஷன்ல இருக்கேன்னு அர்த்தம். இதையும் புரிஞ்சுக்க மாட்டீங்க.
அதெல்லாம் தெரியும். சக்தியை நீ பாத்தியா இல்லையா?
நீங்க கால் பண்ணப்ப அவ கூட தான் பேசிட்டு இருந்தேன்.
ஆ
அப்ப போன் அவ பக்கத்துல தான் இருந்தது. அதை எடுத்து கொடுத்ததே அவதான் சார். நல்ல வேளை உங்க நம்பரை அவ பார்க்கல. பாத்திருந்தா என் அப்பா நம்பர் ஏன் உன்கிட்ட இருக்கு, அவருக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்னு தோண்டி தோண்டி கேட்டுட்டே இருந்திருப்பா. என் அப்பா போன் பண்றாருன்னு போய் சொன்னதுக்கே எடுத்து பேச எடுத்து பேசுன்னு சொல்லி என் உயிரை வாங்கிட்டான். அவளை பக்கத்துல வச்சுட்டு நான் உங்ககிட்ட என்ன பேச முடியும்?
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். சக்தி கதையை எப்ப முடிக்க போற?
இப்பவே அவ கதை முடிஞ்சிருக்கும் சார்.
அப்படி என்ன பண்ண?
விஷம் தடவுன பிஸ்கெட்டை அவகிட்ட சாப்பிட கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஆ
இந்நேரம் அவன் சாப்பிட்டு முடிச்சிருப்பான். நான் உங்ககிட்ட போன் பேசிட்டு போறப்போ வாய் மூக்குன்னு ஃபுல்லா ரத்தம் வந்து செத்து போய் கிடப்பா.
அப்படியா? இந்த மாதிரி கேட்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஆமா, பிஸ்கட்ல நிறைய விஷம் தடவி இருக்குல்ல?
அதை சாப்பிட்ட உடனே செத்து போற அளவுக்கு விஷம் தடவிருக்க. போதுமா?
ஆ, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. இனிமே நான் பண்ற எந்த காரியத்துக்கும் இனிமே தடையே இருக்காது.
கவலைய விடுங்க சார். இப்பவே அவ கதை ஓவர் ஆயிருக்கும். அனாத பொணமாதான் செத்து போய் கிடப்பா. நான் போய் அவளுக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேன். நீங்களா என்ன கூப்பிட வேண்டாம்.
சரி சரி, நீ போய் என்னன்னு பார்த்துட்டு எனக்கு உடனே ஃபோன் பண்ண.
சரி.
சக்தி, இன்னையோட நீ ஒழிஞ்சடி. இனிமே என் பொண்ணுக்கு சக்தியால எந்த தடையும் இல்ல. அவ நல்லா இருப்பா.
அத்தை, அந்த வேலைக்காரிய தேடி சிவா நாளைக்கு கிளம்புறான். அவளை பார்த்துட்டானா நான் சொன்ன மாதிரி சிவா நம்ம வீட்டுக்கு திரும்ப வரவே மாட்டான். அவ கூட எப்பவும் போல தனியாவே வாழ ஆரம்பிச்சிருவான். அதுக்கப்புறம் நம்ம எடுத்த எஃபர்ட் எல்லாமே வேஸ்ட் ஆயிடும். அத்தை, எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாவே இருக்கு அத்தை.
ஒன்னும் பதட்டப்பட வேணாம் அனி. அந்த வேலைக்காரிய பார்க்க விடாம தடுக்கிறதுக்கு நான் பக்காவா ஒரு ஐடியா பண்ணிட்டேன்.
என்ன ஐடியா பண்ணிருக்கீங்க அத்தை? சொல்லுங்க.
சொல்றேன், இதுதான் விஷயம். ஐடியா எப்படி இருக்கு?
ஷோ, செம்ம ஐடியா அத்தை, பிச்சிட்டீங்க போங்க.
என்ன மீறி சிவா அவளை போய் பாத்திர முடியுமா அனிதா? திரும்பவும் சிவாவை பார்க்க வரமாட்டேன்னு கோயில சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு போனவ போனவளாதான் இருக்கணும். அவ செத்துட்டாங்கிற தகவல் கூட நம்மளுக்கு கிடைக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நேர்ல போய் அவளை பாக்குறதுக்கு அவளை ஈஸியா விட்டுருவேனா என்ன?
இப்பதான் அத்தை எனக்கு நிம்மதியாவே இருக்கு. சிவா, என்ன பண்ணிட்டு இருக்க?
ம், நாளைக்கு ஊருக்கு போகணும்ல, அதான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணிட்டுருக்கேன்.
அப்படின்னா அவளை பார்க்கணுன்ற பயங்கர ஆர்வத்துல இருக்கேன், அப்படிதானே சிவா?
ஆமாம், எனக்கு நிச்சயம் அவளை பார்த்தே ஆகணும்.
நான் திரும்பவும் சொல்றேன், என் மேல கோவப்படாத. உன்னை வேண்டான்னு சொல்லிட்டு போனவள எதுக்கு இப்படி நீ தேடி அலையறதுக்கு இவ்ளோ ஆர்வம் காட்டுறேன்னு எனக்கு புரியல. உன்னையே ஒருத்தி பிடிக்கலன்னு சொல்லிட்டு போறானா அவ எவ்ளோ மோசமானவளா இருப்பான்னு உனக்கு ஏன் சிவா கொஞ்சம் கூட புரியவே மாட்டேங்குது.
அனிதா, சக்தி நானும் இங்கேருந்து போய் ஒரே வீட்டில் ஒன்றா வாழ்ந்திருக்கோம். அவள் என்னை பிடிக்கலைங்கிற மாதிரி எப்போ நடந்துக்கிட்டதே இல்லை. அப்படிப்பட்டவ திடீர்னு நான் தேவையில்லைன்னு டிவோர்ஸ் பேப்பரில் சைன் போட்டு கொடுத்துருக்கான்னா அவளுக்கு என் மேலே என்ன வெறுப்பு, எதனால் வெறுப்புன்னு நான் தெரிஞ்சுக்க வேண்டாமா? எனக்கு அந்த ரீசன் தான் முக்கியம். அதை தெரிஞ்சுக்க தான் நான் அவளை தேடி போகிறேன்.
நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், இதுக்கு மேல உன் இஷ்டம். ஆனா ஒரு விஷயம் சிவா, நீ ஃபுல்லா கியூர் ஆகி பழைய மாதிரி நல்லா இருக்கணும் தான் இந்த அனிதாவோட ஆசை. அதுவும் உன் ஹெல்த் விஷயத்துல நான் கேர் எடுத்துக்க வேண்டிய தேவை இருக்கு. அதுக்கு நீ கோஆப்ரேட் பண்ணி தான் ஆகணும்.
எனக்கு தான் சரியாயிடுச்சுல்ல அனிதா, அப்புறம் என்ன?
இப்போ உனக்கு என்ன சரியாயிடுச்சு? இன்னும் ஒன் மந்த்துக்கு நீ ரெகுலரா டேப்லெட் எடுத்துக்கணும். உனக்கு சரியான நேரத்துக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு மட்டும்தான் இருக்கு.
நீ எதுக்கு தேவையில்லாம சிரமம் எடுத்துக்கிற? ஆ, அதை நானே போட்டுக்க மாட்டேனா?
நீ இன்னும் ஃபுல்லா ரெக்கவர் ஆகலன்ற விஷயமே உனக்கு மறந்து போச்சு சிவா. இதுல நீ டேப்லெட் எல்லாம் எப்படி ஞாபகம் வச்சு போடுவ? அதனாலதான் அந்த பொறுப்பை நான் எடுத்துக்கிட்டேன். சின்ன வயசுல இருந்தே உன்னை பார்த்துக்கிட்டே வளர்ந்தவ சிவா. இந்த விஷயத்துல மட்டும் இல்ல, எதுவா இருந்தாலும் உன்னை கேர் எடுத்து பாத்துக்கணுங்கிறது எனக்கு அப்ப இருந்தே ஒரு குணமாவே மாறி போயிடுச்சு. இப்ப அதை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
நீ என்னதான் பிரெக்னண்டா இருக்கேன்னு என்கிட்ட பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிக்க நினைச்சிருந்தாலும் தாலி கட்டுற நேரத்தில் கல்யாணம் நின்னது உனக்கு மன ரீதியாக எவ்வளோ பெயினாக இருந்திருக்கும்னு எனக்கு தெரியும். நீ என்கிட்ட அப்படி பொய் சொல்லியிருக்க தேவையில்ல நீ.
என்ன சிவா அப்படி பாக்குற?
ஒன்றும் இல்லை அனிதா, சும்மாதான்.
ஆ சரி, நீ இந்த நேரத்துக்கு ஒரு டேப்லெட் எடுத்துக்கணும். அதை எடுத்து கொடுக்க தான் நான் இங்க வந்தேன். இரு வரேன்.
ம்
சரி சிவா, நீ பாரு, நான் வரேன்.
ம்.
இந்நேரம் நம்ம பிஸ்கெட்டை சாப்பிட்டுட்டு அந்த சக்தி மண்டையை போட்டிருப்பா. அங்க இருக்கிற ஜனங்க எல்லாம் பரபரப்பா அவளை சுத்தி நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. இப்ப போனா கரெக்டா இருக்கும்.
என்னாச்சு அனிதா, மாத்திரைய மாத்தி கொடுத்துட்டியா?
ம், கொடுத்தாச்சு அத்தை.
அவ்வளவுதான், இனிமே அவ அந்த வேலைக்காரிய தேடி எப்படி ஊருக்கு போறான்னு பாக்கலாம். சரி நீ வா, நம்ம வெளியில இருக்கலாம்.
அங்க நிக்கிற ஜனங்கள்லாம் சுத்தி நிக்கிறத பார்த்தா இந்நேரம் சக்தி நம்ம கொடுத்த பிஸ்கெட்டை சாப்பிட்டு மண்டையை போட்டிருப்பா. இப்ப போய் பார்த்தா கரெக்டா இருக்கும். அக்கா, என்னக்கா ஆச்சு?
ஒன்னும் ஆகலையே,
அப்படின்னா யாருக்கா இவங்கெல்லாம்?
சும்மா இந்த பார்க்க பத்தி விசாரிச்சாங்க, அப்படியே பேசிட்டு இருந்தேன், அவ்வளவுதான்.
ஓ
சரி, அப்ப நாங்க வரோம். சரிங்க, போயிட்டு வாங்க.
அவ கையில பிஸ்கெட் பாக்கெட்டும் இல்ல. அப்படின்னா அவ சாப்பிட்டிருக்கணுமே. சாப்பிட்டு இருந்தா செத்துருக்கணுமே. ஒருவேளை அதை சாப்பிடாம பக்கத்துலயே வச்சிருக்காளா?
என்ன புவனா, அப்பா கிட்ட போன்ல பேசிட்டியா?
ஆ, பேசிட்டேன்க்கா.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு பார்க்க வரத பத்தி என்ன சொன்னாங்களாம்?
அவர் என்னக்கா சொல்ல போறாரு? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நாளை கழிச்சு வராங்களாமா. என்ன ஒரு நாள் முன்னாடியே ஆபீஸ்ல லீவ் போட்டு கிளம்பி வான்னு சொல்லி சொன்னாரு. நான் கிளம்பிட்டேன், பஸ்ஸுக்காக தான் வெயிட் பண்றேன்னு நான் சொன்னதும் அவருக்கு ஏக சந்தோஷம்.
இருக்காதா பின்ன? பொண்ணுக்கு ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அவரோட கடமை முடிஞ்சிரும்ல. ஒவ்வொரு அப்பாவோட கனவும் தன்னோட பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணுங்கிறது தான்.
இப்போ அதுவாடி முக்கியம். நான் கொடுத்த பிஸ்கெட்டை சாப்பிட்டியா இல்லையா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நான் கொடுத்த பிஸ்கெட்டை சாப்பிட்டீங்களா இல்லையா?
ஆ, நீ கொடுத்த பிஸ்கெட்டை நான் சாப்பிடல.
ஏன்க்கா?
அது வந்து கீழே விழுந்துருச்சு.
ஆ, உன்னை கொல்றதுக்கு நான் கொடுத்த பாய்சன் பிஸ்கெட் அது. அத போய் கீழே போட்டிருக்க. உன்னை அப்படியே கழுத்தை நெரிச்சு கொல்லணும் போல இருக்கு.